Welcome back Samigshaa vlog. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப சாமி கோவில் போயிருந்தோம். ஐயப்ப சாமி கோவில் அப்படிங்கிறத விட சப்பரம் அந்த சாமியை வந்து தேரில் ஏற்றி அது வந்து வீதி உலா வர வச்சு கோவிலில் கொண்டு வந்து கோவில் மாதிரி வாழை மட்டை இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வாழை மட்டை. ஸோ எங்கள் பாப்பாவுக்கு வந்து தெரியணும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். ஹிந்து கிறிஸ்டின்ஸு நம்மளோட எல்லா விஷயங்களும் பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது நான் ஒவ்வொரு விசேஷம் என்ன வந்தாலும் கூட்டிகிட்டு போய் காமிப்பேன். அது மாதிரி தான் இன்றைக்கி போயிருந்தோம். சாமி ஆக்சுவலி ஐயப்ப சுவாமிங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாக சாமியில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். ஹிந்துக்களை எல்லாத்துக்கும் தெரியும். இது கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா வாழை மட்டையில் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்து பார்க்குறக்கே. அந்த லைட்டிங்க்கு அந்த க்ரீன் கலரில் எல்லாமே ஐயப்ப சுவாமி அவ்வளோ டெக்கரேட் பண்ணி அழகாக அவ்வளோ பார்க்காதவங்க கூட வேறு வேறு மதத்தினர் கூட அந்த முஸ்லீம்ஸ்லாம் நிறைய வந்திருந்தாங்க. கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒரு வித்தியாசமாக அழகாக அந்த கோவில் அங்கே வாழை மட்டையில் அந்த ஐயப்பன் வந்து எப்படி கோவில் இருக்காங்களோ அதே மாதிரியே வாழை மட்டையில் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருந்து பார்க்குறக்கே. எங்கள் பாப்பா இதான் ஃபஸ்ட் டைமு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். கிறிஸ்டின்ஸு அந்த சர்ச்சுக்கு போயிட்டு அது அவங்களுக்கு எல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து எல்லா விஷயம் பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் கூட்டிகிட்டு போய் காமிச்சேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் கையெடுக்காதவங்க கூட சாமியை வந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லா ஐயப்பன் மாலை போட்டிருந்தவங்க அத்தனை பேரும் அந்த சாமியை தேரில் வச்சு ஐயப்ப சாமி தேரில் வச்சு வீதியில் உலா கொண்டு வந்து எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அங்கே பாரம்பரியமாக அவங்க கொண்டாடக்கூடிய அந்த சண்டை மேளம்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா கொடுங்கல்லூர் பகவதியும் மணிகண்டனும், மணிகண்டங்கிறது ஐயப்பன், ரெண்டு பேரும் அந்த ஆட்டம் ஆடும்போது அவங்க சாமி வரத்துக்காக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான், இந்த கருவிகள் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப வித்தியாசமாகவே இருந்தது பார்க்குறக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நாதஸ்வரம் அது வந்து நீளமாக இருக்கும். இது வந்து வித்தியாசமாக வளைஞ்சு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. பார்த்தீங்களா, அந்த சாமியை வர வச்சு அவங்க வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க பாட்டு பாடுறாங்க. எல்லா விஷயமே வந்து நான்லாம் சின்ன வந்து நிறைய சரணம் சரணம் அந்த இதுக்கெல்லாம் போயிருக்கேன். கட்டு கட்டுற இடத்துக்கு அதுக்கெல்லாம் போயிருக்கேன். பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்க வெளி உலகத்துக்கே நம்ம அனுப்பாமல் இருக்க தெரியக்கூடாது, தெரியாமல் இருக்கக்கூடாது குழந்தைங்க அப்படிங்கிறத எங்கள் பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஏன்னா இப்போ இருக்க காலங்கள்லாம் வந்து மலைக்கு மாலை போட்டு போய் வர ஃபேமிலிஸ் எல்லாமே கம்மியாயிட்டாங்க இல்லையா? அந்த காலத்தில் மாதிரி யாரும் இல்லை. அதனால் இங்கே பாருங்கள் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. இந்த சிவப்பு கலர் இது கத்தி வச்சு ஆடுறாங்க அவங்க கொடுங்கலூர் பகவதின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சாமி தான். அது மலையாளிஸாக இருக்கிறவங்க கேரளா பீப்புளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றவங்க எல்லாருமே வித்தியாசமாக நிறைய பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. கோவில் வந்து பார்த்தோம். நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். போய் பார்க்குறக்கு கடவுள் இந்த ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கிறதுக்கு அந்த ஐயப்பனுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவை கூப்பிட்டு காமிச்சு எல்லாம் பார்த்து வந்துட்டு சாமி கும்பிட்டு பிளெஸிங் வாங்கிட்டு நாங்கள் வந்தோம். ஸோ நாங்கள் பார்த்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு உடுக்கையெல்லாம் அடித்தாங்க. அதை பாப்பாட்ட காமிச்சு கொடுத்தேன். என் பொண்ணுக்கு பாப்பா இதெல்லாம் உடுக்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்தது. சாமியை வந்து தேர்ல ஏற்றி கொண்டு வந்தாங்க. தீபமெல்லாம் அந்த விளக்கு வச்சு சாமியை ஊர்வலம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம பாரம்பரியம், நம்ம கல்ச்சர், நம்மளோட கல்ச்சரை வந்து குழந்தைங்களுக்கு காமிச்சு கொடுக்கணும். நம்ம பாரம்பரியம் செய்கிறது அதெல்லாம் பார்க்கணும், தெரியும். நாளைக்கு அப்போ தான் அவங்களோட ஜென்ரேஷனுக்கு அவங்க சொல்ல முடியும். அதெல்லாம் எல்லாத்தையுமே கொண்டு வாங்க படி படி சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருந்தாங்க.
18 படி மேலும் ஏறிடுவார்.
எல்லாத்தையும் இங்கே பாருங்க,
18 ஐயனை அவன் சரணடைவார்.
கோயிலுக்கு வந்தால் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
அனுபவம் கண்டே மகிழ்ந்திடுவார்.
நேரம் பத்ததானான்னு பார்த்தா ரொம்ப பார்க்க தான் ஆரம்பிச்சோம்.
எந்த நிலைமை துதித்திடுமே தன்னையே அவன் மறந்திடுவார்.
3 மணி ஆயிடுச்சு.
பன்னிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே
ஸோ கச்சேரியில் ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரி பாடிட்டு இருந்தாங்க. ஸோ சாமியை பற்றி பாட்டும் இது அந்த என்னோட அமைப்பும் அவ்வளோ அழகாக இருந்து பார்க்குறக்கு. நான் குழந்தைங்களுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கலாம், 19 கிட்ஸ் 18 கிட்ஸ் வரைக்கும் நமக்கு இதனோட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம பாட்டி தாத்தா சித்தி சித்தப்பா அண்ணன் தம்பி எல்லாம் மாலை போட்டு இந்த மாதிரி போயிருப்பாங்க. நம்ம அதனால் தெரியும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க அதில் இன்வால்மெண்ட் இருக்கிறதில்ல, தெரியறதில்ல அவங்களுக்கு. அதனால் நானும் என் பொண்ணுக்கு எல்லாம் தெரியணுங்கிறக்காக காமிச்சு கொடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சாமி. நம்ம குழந்தைங்களுக்கு படிப்பை தவிர ஜென்ரல் நாலேஜும் வெளி உலகம் நம்மளோட மதங்களை பற்றி எல்லா மதத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். முஸ்லீம் கோவிலுக்குள்ளே மட்டும்தான் நமக்கு போகிறக்கு பொண்ணுங்களுக்கு கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதான் என் மோட்டிவேஷனால் பாப்பா கூட்டிகிட்டு போய் எல்லாம் காமிச்சு கொடுத்தேன். ஏன்னா அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுருப்போம், வெளியே பார்க்கு பீச்சு அப்படி கூட்டிகிட்டு போகிறத விட இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லும்போது அவங்களும் நிறைய இது மாதிரி தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூட்டிகிட்டு போனால் தான் வெளியுலகம் என்னன்னு குழந்தைங்களுக்கு தெரியும் இல்லையா? புக்கில் வந்து இதெல்லாம் வரப்போகிறது கிடையாது. கண்ணில் பார்த்து அதை ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது தான் நிறைய விஷயங்கள் குழந்தைங்க கற்றுக்குவாங்க. க்ரௌடுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும், எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் வாழறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுப்பாங்க. இப்படி இருக்குதா, இப்படி இருக்குதா, புக்கில் படிக்கும்போது நமக்கு அது தெரியாது. விஷன் கண்ணில் பார்க்குறது தான் நமக்கு தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.